இந்த கணக்குக்கு இப்படி ஒரு ட்ரிக் இருக்கா? பார்த்தா நம்பவே மாட்டீங்க. கால்குலேட்டரை விட ஃபாஸ்ட்டாக உங்களால் பதில் கண்டுபிடிக்க முடியும் இந்த ட்ரிக்கை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா. இந்த ட்ரிக்கை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னே ஒரு முக்கியமான விஷயம், 2014லேருந்து 24 வரைக்கும் நடந்து முடிஞ்ச Group 4 எக்ஸாமில் கேட்கப்பட்ட எல்லா கணக்குகளுக்குமே தரமான ட்ரிக்கோட ட்ரிக் இல்லாத சில கணக்குகளுக்கு மட்டும் நேரடி முறையில் பதிலோட PDF ரெடியாக இருக்குது. அந்த பிடிஎஃப்ல இருக்கிற ஒரு ட்ரிக் தான் இந்த வீடியோவில் நான் சொல்லித்தர போகிறேன். ஒரு கணக்கு இல்லை, ரெண்டு கணக்கு சொல்லித்தர போகிறேன். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். அந்த பிடிஎஃப்பை பற்றி தெளிவான விளக்கத்தை நான் அப்புறமா சொல்கிறேன். ஒரே விலையில் இரண்டு பொருள், அதில் ஒன்று லாபம், இன்னொன்று நட்டம். அதுவும் ஒரே சதவீதத்தில் கொடுக்கப்பட்டு லாபம் அல்லது நட்ட சதவீதம் என்ன வரும்னு கேட்டால், இப்போ நான் சொல்லி கொடுக்க போகிற இந்த ஃபார்முலா ட்ரிக்கை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா கால்குலேட்டரை விட ஃபாஸ்ட்டாக உங்களால் பதில் கண்டுபிடிக்க முடியும். என்னது ஃபார்முலா ட்ரிக்கா, ஃபார்முலாவா அப்படின்னு நினைக்காதீங்க. நேரடி முறையில் நாம் யூஸ் பண்ணுற ஃபார்முலாவை விட இந்த ஃபார்முலா ரொம்ப ரொம்ப ஈஸியான ஃபார்முலா தான். சரி, இப்போ அந்த ஃபார்முலா ட்ரிக் என்னன்னு பார்க்கலாமா? எக்ஸ் ஸ்கொயர் வகுத்தல் 100, இதுதான் அந்த ஃபார்முலா. இதில் எக்ஸ் என்பது கொடுக்கப்பட்டுள்ள கணக்கில் இருக்கிற அந்த சதவீதம். இப்போ இந்த சதவீதத்தை எக்ஸில் பிரதியிட்டு பதில் என்ன வருதுன்னு பார்க்கலாமா? 10 ஸ்கொயர் வகுத்தல் 100. 10 ஸ்கொயர் பண்ண என்ன வரும்? 100 வகுத்தல் 100. அடித்தா மிச்சம் 1% வருது. கணக்கில் என்ன கேட்டிருக்காங்க? லாபம் அல்லது நட்ட சதவீதம் என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. பொதுவாக இந்த மாடல் கணக்கு பொறுத்த வரைக்கும் பதில் எப்பயுமே நட்டத்தில் மட்டும்தான் வரும். நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க. இந்த மாடல் கணக்கு பொறுத்த வரைக்கும் பதில் எப்பயுமே நட்டத்தில் மட்டும்தான் வரும். அப்போது இந்த கணக்கிற்குண்டான சரியான பதில் என்ன? 1% நட்டம். இப்போ இதே மாடலில் இன்னொரு கணக்கு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு அந்த ஃபார்முலாவை எழுதிக்கலாமா? எக்ஸ் ஸ்கொயர் வகுத்தல் 100. கணக்கில் சதவீதம் எவ்வளோ கொடுக்கப்பட்டிருக்கு? 20. இப்போ இந்த 20% எக்ஸில் பிரதியிட்டு பதில் என்ன வருதுன்னு பார்க்கலாமா? 20 ஸ்கொயர் வகுத்தல் 100. 20 ஸ்கொயர் பண்ணால் 400 வருதா? 400 வகுத்தல் 100. அடித்தா மிச்சம் எவ்வளோ வருது? 4% வருது. நான் என்ன சொல்லியிருக்கேன்? இந்த மாடல் கணக்கு பொறுத்த வரைக்கும் பதில் எப்பயுமே நட்டத்தில் மட்டும்தான் வரும்னு சொல்லியிருக்கேன். அப்போது இதுக்கான சரியான பதில் என்ன? 4% நட்டம்.
அவ்வளோதான் ஆன்சர். எவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிச்சாச்சு பாருங்கள். இந்த மாதிரி நிறைய ட்ரிக்ஸ் நம்மளோட TNPSC Group 4 முந்தைய ஆண்டு கணித வினா விடைகள் பிடிஎஃப்ல இருக்குது. அந்த பிடிஎஃப்ல 2014லேருந்து 24 வரைக்கும் நடந்து முடிஞ்ச Group 4 எக்ஸாமில் கேட்கப்பட்ட கணக்குகள் மட்டும் இருக்காது. நான் என்ன சொல்ல வரேன்னா, Group 2, 2Aல கேட்கப்பட்ட பல முக்கியமான கணக்குகளும் அந்த பிடிஎஃபோட கடைசியில் இருக்கும். அது மட்டும் இல்லை, புதிய பாடத்திட்டத்திற்கு ஏற்ப 2011, 12, 13 நடந்து முடிஞ்ச Group 4 எக்ஸாமில் கேட்கப்பட்ட பல முக்கியமான கணக்குகளும் அந்த பிடிஎஃபோட கடைசியில் இருக்கும். அந்த பிடிஎஃபோட சாம்பிள் பேஜஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். WhatsApp நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அந்த பிடிஎஃப்பை போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா WhatsAppக்கு TNPSC PYQன்னு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கான பிடிஎஃப்பை நான் WhatsAppலேயே அனுப்பி வச்சிடுறேன். அந்த பிடிஎஃப்போட விலை வெறும் 100 ரூபாய் தான். என்ன சார் சொல்கிறீங்க, புக்கே 100 ரூபாய்க்கு விற்கிறாங்க, நீங்கள் பிடிஎஃப்பை போய் 100 ரூபாய்க்கு கொடுத்தா யார் வாங்குவாங்கன்னு கேட்காதீங்க. புக்கில் இருக்கிற ஸ்டெப்ஸுக்கும் என்னோட ட்ரிக்ஸுக்கும் சுத்தமாக சம்மதமே இருக்காது. உதாரணத்துக்கு இந்த வீடியோவில் நான் சொல்லி கொடுத்த ட்ரிக்கு நீங்கள் வேற எங்கேயாச்சும் பார்த்துருப்பீங்களா? பார்த்துருக்க வாய்ப்பே இல்லை. இதில் இருந்தே புரிஞ்சுக்கோங்க, புக்ஸுக்கும் என்னோட பிடிஎஃப்புக்கும் சம்மதமே இருக்காது. அந்த 100 ரூபான்றதே கம்மி தான்.